எனது சொந்தம் நீயேயானால் எனது சுமைகள் மாறிடும். எனது பலமே நீயேயானால் எனது பயமும் மாறிடும். எனது நிழலாய் தொடரும் உறவாய் என்னை கண்டு கொண்டாய். வாழ்வு முழுதும் விலகிடாமல் என்னிலே இணைந்தாய்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் தீத்து அதிகாரம் இரண்டு இறை வார்த்தை ஏழு. நற்செயல்களை செய்வதில் எல்லா வகையிலும் நீயே முன்மாதிரியாயிரு, நாணயத்தோடும் கண்ணியத்தோடும் கற்றுக்கொடு. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நல்ல செயல் செய்யக்கூடியவர்கள் மிக மிக சிலராக இருக்கின்றார்கள். இறைவன் கூறுகின்றார், அந்த செயலை நீயே முன்மாதிரியாயிருந்து செயல்படுத்து என்று. நல்லதை தேடு, நல்லதையே செயல்படுத்து, அதற்கு நீயே முன் உதாரணமாக இரு. அதுதான் கிறிஸ்துவின் வழியாக, கிறிஸ்துவின் மரபாக இருக்கும். நாணயத்தோடு இருப்பதையும் கண்ணியத்தோடு ஒழுக்கத்தோடு வாழ்வதையும் மற்றவருக்கும் கற்றுக்கொடு, அதையே உன் வாழ்வாக்கிக் கொள் என்று இறைவன் கூறுகின்றார். நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவருமே பின்பற்றக்கூடிய கருத்தைத்தான் இறைவன் இந்த நாளில் நம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். இறைவனுக்கு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். செயலிலும் சொல்லிலும் நேர்த்தியாயிருப்போம். ஆமேன். God bless you.